மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இந்தியராகிய நாம் என்கிற நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து நீங்கள் பங்கேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை பார்த்தோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்னெல்லாம் சொல்ல விரும்புகிறதோ, எதெல்லாம் இந்திய மக்களின் உள்ளத்தை வழிநடத்துவதற்கான காரணிகளாக இருக்கப் போகின்றதோ எல்லாவற்றையும் மிக அழகாக சுருக்கமாக சொல்லியிருப்பதற்கு பெயர்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரை. ஆங்கிலத்தில் இதை preamble of the Indian constitution என்று அழகாக சொல்வார்கள், த பிரயாம்பிள். இந்த முகவுரையினுடைய முக்கியத்துவம் என்ன? இந்த நாடு எந்த திசையில் வழிநடத்தப்பட வேண்டும்? இந்த நாட்டை ஆட்சி செய்பவர்கள் எத்தகைய மதிப்பீடுகளை இந்த நாட்டு மக்களுக்கு உரிமையாக்க வேண்டும், சொந்தமாக்க வேண்டும் என்பதை பற்றி மிக தெளிவாக சொல்வதுதான் முகவுரையினுடைய நோக்கமாக இருக்கிறது. முகவுரை சொல்லுகின்ற எல்லா மதிப்பீடுகளையும் நாம் தனித்தனியாக பார்க்க இருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பாக இந்த முகவுரையை மட்டும் நாம் படித்தாலே போதும், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பெரும்பான்மை நம்முடைய இதயத்தில் பதிந்துவிடும். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இந்த முகவுரையை நாம் மிக தெளிவாக வாசித்து நம்முடைய இதயத்தில் இருத்தி கொண்டோம் என்றால் நாம் சிறந்த குடிமக்களாக மாற முடியும். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறவர்களாக நாம் இருக்க முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு அழகான அரசியலமைப்பு சட்டத்தை தோற்றுப்போக நாம் விடவே மாட்டோம். அதுதான் இந்த முகவுரையினுடைய மிகச் சிறப்பான பண்பு. அது என்னவெல்லாம் சொல்லி காட்டுகிறது என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அது தொடங்குகிற பொழுது we the people of India, we the people என்றுதான் அது தொடங்குகிறது. இந்தியர்களாகிய நாம். எனவே அண்ணல் அம்பேத்கருடைய அந்த அழகான பதிவை பாருங்கள். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களை யார் என்று கேட்டால் உடனடியாக நாம் சொல்லுவோம், அது அரசியல் நிர்ணய சபை அல்லது டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் என்றெல்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்தியராகிய நாம் என்கிற அந்த வார்த்தை எதற்காக கொடுத்திருக்கிறார்கள்? காரணம், அந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட 1940களில் உருவாக்கியவர்கள் இந்தியர்கள். அவர்களுடைய தலைமுறைக்கு பிறகு எந்தெந்த தலைமுறையெல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை படி வழிநடத்தப்படுகிறார்களோ அவர்கள்தான் இதை உருவாக்கியவர்கள் என்கிற அந்த அடிப்படை உண்மையை ஒவ்வொரு இதயத்திலும் புரிய வைப்பதற்காகவே இன்றைக்கு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி செயல்படுத்துகிற பொறுப்பில் யார் இருக்கிறார்கள் என்றால் நாம் இருக்கிறோம். எனவே பலர் சொல்லுவார்கள், சட்டத்தில் என்னெல்லாமோ இருக்கு, அதெல்லாம் வந்து நடைமுறையில் இருக்கிறதா என்ற கேள்வியை கேட்கலாம்.
அரசியலமைப்பு சட்டம் தோற்று போய்விட்டது, அதை மாற்ற வேண்டும் என்று சிலர் கேட்கிறார்கள். அப்படியானால் தோற்று போனது அரசியலமைப்பு சட்டம் அல்ல, தோற்று போகச் செய்தது இந்தியர்களாகிய நாம். நாம் இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இதனுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு தயங்கி நின்றதால் அம்பேத்கர் பட்டியலிடுவார். சமத்துவ கோட்பாட்டை பற்றி சொல்லுகிற பொழுது எவையெல்லாம் நம்மை பிரித்து வைக்கின்றன, நமக்குள் வேறுபாடுகளை விதைக்கின்றன என்று சொல்லுகிற பொழுது மிக அழகாக சொல்லுவார். சாதி, மதம், இனம், மொழி, பாலினம், பிறப்பிடம், சமூக அந்தஸ்து, இத்தகைய காரணிகள் எல்லாம் நம்முடைய இதயத்திற்குள்ளால் நுழைந்து நம்மை பிளவுபடுத்துகின்றன, வேறுபாடுகளை உருவாக்குகின்றன. நாம் இந்தியர்களாக ஒன்று சேர்ந்து வருவதில்லை. எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையின் மிகச் சிறப்பான த நோபல் வேல்யூஸ் என்று சொல்வார்கள், மிகச்சிறந்த கருத்துக்கள் செயல்படுத்த முடியாமல் போனதற்கு ஒருவேளை காரணம் நாம் இன்னும் வேறுபாடுகளுக்குள்ளாலேயே பதுங்கி கிடக்கிறோமோ என்பதுதான். என்றைக்கு நாம் இந்த வேறுபாடுகளை தூக்கி தூர போட்டுவிட்டு நம்முடைய இதயத்திற்குள்ளால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சுட்டிக்காட்டுகின்ற இந்த நல்ல மதிப்பீடுகளை நாம் பதித்துக் கொள்ளுகிற பொழுது, குறிப்பாக நான் உங்களிடத்தில் அன்போடு வேண்டிக் கொள்வதெல்லாம், தினந்தோறும் ஒரு முறை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை மட்டும் வாசியுங்கள். எப்படி நம்முடைய அவரவர் சார்ந்த மதத்தினுடைய புனித நூல்களை வாசிக்கிறோமோ அதை போல ஒவ்வொரு இந்திய குடிமகனும் ஒவ்வொரு இந்திய குடிமகளும் தினந்தோறும் ஒரு முறையாவது அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையை வாசிக்கிற பொழுது நம் இதயத்தை அது பண்படுத்துகிறது, ஒரு நல்ல இந்திய குடிமகனாக வாழ்வதற்கு அது வழிகாட்டுகிறது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். இன்றைய நிகழ்வில் இணைந்த உங்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றி.